அனைவருக்குமே வணக்கம். இதுதான் செய்வினை தகடு. அதாவது ஒரு நபர் வந்து மாரணம் அடையணும், இல்லை அப்படின்னா அவனுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வரணும், துர்மரணங்கள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டில் புதைப்பாங்க இல்லையா, அந்த தகடு தான் இது. என்னடா இது வந்து தகடு பார்க்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அதாவது மேலே இருக்கக்கூடியது ஒரு பாதுகாப்பு மாதிரி. ஏன் அப்படின்னா அது வந்து இந்த கடையில் வந்து பிரிண்டிங் எந்திரம் வந்து விற்கும் பார்த்திங்கன்னா, அந்த பிரிண்டிங் எந்திரத்தை வாங்கி நம்ம கட் பண்ணி ஒரு தாயத்தை போல் உருட்டி அதுக்குள்ளே தான் செய்வினை தகடை நான் வந்து வைப்பேன் எப்பொழுதுமே. அது ஏன்னா சீக்கிரமாக அரிச்சு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா மற்றவங்க செய்கிறதுக்கும் நம்ம செய்கிறதுக்கும் வித்தியாசம் வேணும் இல்லையா, அதனால அப்படி நான் செய்வேன். இந்த விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னாலும், இந்த தகடு வேணும் அப்படின்னாலும் நம்மளை தனிப்பதிவில் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம், கற்றுக்கலாம். இதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னும் பொழுது இதை மற்றவங்களுக்கு தொழில் ரீதியாக கூட நீங்கள் வந்து செய்து கொடுக்கலாம், பணம் வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து செய்து கொடுக்கலாம். இன்னொரு எந்திரம் என்ன அப்படின்னா தெய்வ ஸ்தம்பன எந்திரம். அவனுக்கு எந்த ஒரு தெய்வமுமே சரி, குலதெய்வமுமே, அவனுடைய முன்னோர்கள் எதுவுமே வந்து உதவி செய்யாது, கண்டிப்பான முறையில் அடி விழும். இதுதான் நல்லபடியாக தொழில் செய்கிற மாந்திரிகனுக்கும் இந்த அறகுறைக்கும் உள்ள வித்தியாசம். ஏன் அப்படின்னா மாந்திரிகத்தில் மூளையை நல்லா யூஸ் பண்ணுறவனுக்கு மட்டும்தான் வெற்றி. இந்த தெய்வ ஸ்தம்பன எந்திரத்தை ஒருத்தவன் போட்டு வச்சுட்டு ஒருத்தவனுக்கு செய்வினை செய்கிறான் அப்படின்னும் பொழுது தான் அது 100க்கு 100% அடிக்கும், துல்லியமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் தெய்வத்தை விளக்குறதுக்குன்னு இதில் சில பல பொருட்கள்லாம் நம்ம வந்து உள்ளே வந்து வைப்போம், அதை வந்து காட்டலை. இது கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம தனிப்பதிவில் தொடர்பு கொள்ளுங்க, தேவைனாலும் வாங்கிக்கலாம்.